புதிய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்த அரசு. இலங்கையில் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எரிபொருள் சிக்கன வாகனம் வழங்கப்படும் என்று பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சு அறிவித்தல் விடுத்துள்ளது. பதவிக்காலம் முடியும் வரையும் இந்த வாகனத்தை பயன்படுத்த முடியும் என்றும், குறிப்பாக இதன் மூலம் எரிபொருளை சிக்கனப்படுத்த முடியும் என்றும் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார். இதன்போது குறிப்பிட்ட ஒரு விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அதிசொகுசு வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது என்றும் அவர் கூறியிருக்கின்றார். மக்களின் வரிப்பணம் வீண் விரயமாவதை தடுப்பதற்கான இந்த கட்டமான அமைப்பு இந்த நாடாளுமன்றத்தில் அமுல்படுத்தப்பட்டு இது செயற்திட்டமாக அமைய உள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 10வது நாடாளுமன்ற முதலாவது அமர்வு நேற்று இடம்பெற்றது. 170க்கும் மேற்பட்ட புதியவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நேற்று சத்திய பிரமாணம் செய்து கொண்டனர். இதன்போது புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக முன்னைய அரசாங்கத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள், அமைச்சர்களினுடைய செயலாளர்கள் போன்றவர்களுக்கான சொகுசு வாகனங்கள் வழங்கல், எரிபொருள் திட்டங்கள் வழங்கல், இப்படியான பலதரப்பட்ட விடயங்கள் அமைச்சரவை செயலாளர்களுக்கு கூட அதிசொகுசு வாகனங்கள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமைச்சரவர்களுக்கு இருக்கின்ற கொடுப்பனவுகள் அவ்வாறான விடயங்கள் கூட செயலாளர்களுக்கு இருக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்கப்பட்டது. எரிபொருள் தொடர்பான விடயங்கள் எல்லாம் வழங்கப்பட்டது. பல சலுகைகள் எல்லாம் கடந்த அரசாங்கத்தின் மூலம் வழங்கப்பட்ட ஒரு விடயமாக இங்கு பதியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக அத்தனை விடயங்களும் மக்களினுடைய வரிப்பணம் மூலம்தான் இந்த விடயங்கள் அனைத்தும் இடம்பெற்றுள்ளதாகவும் இவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வாறான மக்களினுடைய வரிப்பணங்கள் இனி நாட்டுக்கு ஒரு தகுந்த நிலையை நாட்டை கட்டியெழுப்புவதற்காக செயற்படுத்த முடியுமே தவிர, இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அமைச்சுக்களோ இவர்களுக்கான ஒரு சொகுசு வாகனங்களோ அல்லது அவர்களுக்கான கொடுப்பனவுகளுக்கோ இந்த வரிப்பணமானது செலவிடப்படாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையில் இந்த விடயம் மக்கள் மத்தியில் பல பேசு பொருளாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் ஆரம்ப கட்டத்தில் இந்த அரசாங்கத்தில் இருந்த நடைமுறைகள் அனைத்தும் ஒட்டுமொத்தமாக மாற்றியமைக்கப்படுகின்றது. மக்களின் வரவேற்பை இந்த அரசாங்கம் மென்மேலும் பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அடிப்படையான ஒரு மக்களினுடைய உரிமைகளாக இருக்கலாம், அடிப்படை மக்களினுடைய வரிப்பணங்களாக இருக்கலாம், அது நாட்டுக்கு நல்லதுக்காகவே செயற்படுகின்றது என்பது இந்த கருத்தின் மூலமும் இப்படியான விடயங்களின் மூலமும் தெரிய வருகின்றதாக மக்களினுடைய கருத்து இருக்கின்றது. குறிப்பாக எந்த ஒரு கூலி தொழில் செய்கின்ற ஒரு நாட்டினுடைய பிரஜையாக இருந்தாலும், அந்த கூலி தொழில் செய்கின்ற ஒரு பிரஜையினுடைய வரிப்பணமாக இருந்தாலும் அந்த நாட்டிற்கு நல்லதுக்கே செயற்படுத்தப்படுகின்றது என்பது மக்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு செலுத்தப்பட்ட ஒரு விடயமாக அமைகின்றது. இந்த விடயத்தின் மூலம் இந்த அரசாங்கத்தின் செயற்பாடுகள் மக்களால் வரவேற்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. மென்மேலும் பல திட்டங்களை முன்வைத்து மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் நன்மை பெற செய்வதே தங்களுடைய செயற்பாடாக அமையும் என்றும் இந்த கருத்தின் மூலம் தெரிய வருகிறது. உண்மையிலே முன்னைய அரசாங்கத்தில் இடம்பெற்ற விடயங்கள் பல ஒட்டுமொத்தமாக மாற்றப்படுகின்றது. நேற்றைய தினத்தில் கூட பிரதமருடைய வருகையில் ஆடம்பரம் எதுவும் இல்லாமல் பாராளுமன்றத்துக்கு வருகின்ற செயற்பாடு கூட அநேகமாக சமூக வலைத்தளங்களாக இருக்கலாம், ஊடகங்களிலாக இருக்கலாம், பல பேசு பொருளாக அமைந்திருக்கிறது. ஏனென்று சொன்னால் முன்னைய காலத்தில் பாராளுமன்றத்திற்கு பாராளுமன்ற முதல் தெரிவின் போதும் முதல் கூட்டத்தின் போதும் அதிகளவான செலவுகள் செலவினப்பட்டது. அதே மாதிரி இந்த முறை பாராளுமன்ற கூட்டப்பட்ட போது எந்தவித செலவினங்களும் ஆடம்பரமாக செலவினப்படவில்லை என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் அமைகின்றது. இது என்னவாக இருந்தாலும் நாட்டுக்கு நன்மை தருகின்ற விடயமாக அமைந்து கொண்டிருப்பதும் மக்களை வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். மற்றும் ஒரு தகவலின் ஊடாக சந்திக்கும் வரை வணக்கம்.